ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அஞ்சலை அம்மாள் அவர்களோட நினைவு தினத்தையொட்டி Panaiyur tvk ஆஃபீஸில் இருக்கிற அவங்களோட திருவுருவ சிலைக்கு thalapathy மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்காரு. அதாவது அஞ்சலை அம்மாள் அவர்களும் டிவிகேவோட கொள்கை தலைவர்களில் ஒரு தலைவர் தான். ஸோ thalapathy கொள்கை தலைவர்கள் எல்லாருக்குமே tvk ஆஃபீஸில் ஒரு சிலையை வச்சுட்டாரு. ஸோ அவங்களோட நினைவு தினத்தையொட்டி மாலை அணிவித்து அவங்கள பத்தி எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவும் போட்டிருக்காரு. அதாவது நாட்டு விடுதலைக்காகவும் மக்களின் வாழ்வாதாரத்திற்காகவும் போராடிய எங்கள் கொள்கை தலைவர், விடுதலை போராளி, மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் நினைவு தினத்தையொட்டி பனையூரில் உள்ள கழக தலைமை நிலைய செயலகத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினேன். மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் நினைவு தினத்தில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் நலன் மற்றும் உரிமைகளோடு அவர்களின் பாதுகாப்பையும் மீட்டெடுக்க உறுதியேற்போம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அண்ட் இவ்வளவு நாள் கொள்கை தலைவர்களோட புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்திட்டு இருந்தாரு. இப்போ அவங்களுக்கு செப்பரேட்டா சிலையே வச்சிட்டதால இப்போ அந்த சிலைகளுக்கே மரியாதை செலுத்திட்டு இருக்காரு. அண்ட் இந்த ஒரு பதிவிலையுமே பெண்களின் பாதுகாப்பை மீட்டெடுப்போம்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்களுக்கு இன்டைரக்டா ஒரு அடியை போட்டிருக்காரு. அண்ட் இது ஆட்சியாளர்களால மறுக்கவும் முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல யார் அந்த சார்னு கேட்டாங்க, இன்னும் அதுக்கு பதில் கிடைக்கல. தென் அதுக்கப்புறம் மிட் நைட்ல பெண்களை துரத்தின காருக்குள்ள யார் இருந்தது அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. குற்றவாளிகளை பிடிச்சு இன்டர்வியூலாம் கொடுக்க சொல்லி காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால thalapathy பயன்படுத்தி இருக்கிற வார்த்தைகள் கரெக்டான ஒன்று தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.